அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்ட மைய நூலக வாசகர் வட்டம் நடத்துகிற இந்த நிகழ்வில் வரவேற்புரை ஆற்றிய திருமதி வனிதா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பேற்றிருக்கிற வாசகர் வட்ட தலைவர் ஐயா வாசுதேவன் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய திருக்குறள் காமராசு ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு என்னை தொடர்பு கொண்டு அன்பாக அழைத்த நூலகர் சாய்ராம் சார் அவர்களுக்கும், என்னோடு வந்திருக்கிற இயற்கை திருமதி விக்டோரியா மைக்கேல், இயக்குனர் ஆற்றல் பேராசிரியர் குப்புசாமி உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி இந்த நூலினை பற்றிய ஒரு ஆத்மாத்மான உரையினை வழங்கியிருக்கிற அந்த உறவுக்கெல்லாம் எதுவுமே டிபெண்ட் பண்ணி சொல்ல முடியாது. நான் வந்து நான் கொஞ்சம் ரொம்ப மென்மையானவன் தான். அது அது மாதிரியான உறவு, அவ்வளவுதான். அந்த நெகிழ்வுத்தன்மை தான் படைப்புகளிலும் இருக்கிறது, நம் சுற்றிலும் இருக்கிறது. ஐயா அவர்கள் வந்து ஒரு படைப்பை நான் கொடுக்குறேன் அப்படின்னா படிச்சுட்டு மிஞ்சி போனா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ளே ஒரே நாள் பேசுவாங்க. அதெல்லாம் எல்லாருக்கும் எழுத்தாளர்களுக்கு அந்த மாதிரி கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா தெரியாது. இன்னொன்னு, ஒரு எழுத்தாளர் விரும்புறதே வேற எதுவுமே இல்லை. இதனால வந்து பணம் வரும், புகழ் வரும் அப்படிலாம் இல்லை. ஒரு படைப்பை ஒரு சக மனுஷங்கிட்ட சொல்லும் போது அதை அவங்க ரிசீவ் பண்ணிட்டாங்கனாலே அதுவே ஒரு பெரிய விருது. அதுக்குதான் இந்த எழுத்தாளர்கள் வந்து எழுதிட்டு இருக்காங்க. இந்த புத்தகத்தோட முன்னுரையில சொல்லும் போது, இந்த மனிதர்கள் எல்லோருமே நம்மிடம் வாழ்கிறவர்கள் தான், நீங்க எல்லாருமே பார்த்தவங்க தான். ஆனாலும் இந்த கதையை வாசித்த பிறகு அந்த மருத்துவர் விநாயகத்தை நீங்க பார்க்கிற பார்வை வேறுபடும். அந்த மனிதன் மீது ஒரு கூடுதலான ஒரு அன்பு உங்களுக்குள் சுரக்கும். ஒரு நாவிதர் ஒரு பண்டிதர் இந்த சமூகத்தில் எப்படியெல்லாம் சுரண்டப்பட்டு அவர்களுடைய கலைகளை மதிக்காமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை எந்த விதமான பிரச்சாரமும் இல்லாமல் என் கதையின் மூலம் நான் உணர்த்த முயல்கிறேன். அவ்வளவுதான். ஒரு பஸ்ல ஏற முடியாம அவர் தவிப்புற தவிப்பு நமக்கு தெரியுமா? தெரியாது. நாமளே கூட சொல்லியிருப்போம், ஐயோ நீங்களா ஏன் அந்த பஸ்ல வரீங்க, நீங்களா வேற என்ன போக வேண்டியதான்னு கேட்டிருப்போம். அது இந்த சமூகம் அந்த மாதிரி நம்ம பழக்கி வச்சிருக்கு. இந்த கதையை வாசிக்கும் போது அடுத்த முறை அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் பஸ்ல ஏறினா கூட நாம வந்து அவருக்கு முடிந்த அளவு வழிவிடுறதுக்கும் இல்லை அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஆறுதலாக இருப்பதற்கும் கற்றுக் கொடுக்கும். அதுதான் இந்த படைப்பு செய்யற வேலை. ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் இந்த தொகுப்பு இல்லாத ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லிட்டு என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். ஒரு மகளிர் மேல்நிலை பள்ளியில ஒரு மெடிக்கல் கேம்ப் நடக்குது. அங்க வந்து தலைமை மருத்துவர் சொல்றாங்க, முதல்ல உங்க ஹெட்மிஸ் கூப்பிட்டுவாங்க. அந்த பிடி மிஸ் சொல்றாங்க, அவங்க போயிட்டு சீக்கிரம் கூப்பிட்டுவாங்க, ரொம்ப அவசரம் அப்படின்றாங்க. கொஞ்ச நேரத்துல ஹெட்மிஸ் வந்து அவசரமா நினைக்கிறாங்க. என்ன மேடம் சொல்லுங்க, ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்க, சொல்லுங்க மேடம். தனியாக கூட்டிட்டு போறாங்க. இங்க ஊட்டச்சத்து குறைபாடு போக்குவதற்காகவும் நாக்குப்பூச்சி மருந்து கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் கேம்ப் போட்டோம். காலையில இப்ப பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. இது வரையும் செக் பண்ணதுல ஒரு மூணு பேர் வந்து ரொம்ப அப்நார்மலா இருக்காங்க, அவங்க மேல சந்தேகமா இருக்கு. அதுக்கப்புறமா அவங்க விசாரிச்சோம். விசாரிச்ச பிறகு பார்த்தா அந்த மூணு குழந்தைகளும் கன்சீவா இருக்கு. ஏறக்குறைய மூன்று மாதம் நான்கு மாதம் அந்த அளவுல இருக்காங்க. இதை வந்து நாங்க அப்படியே விட்டுட்டு போக முடியாது. நாங்க வந்து மகளிர் ஸ்டேஷன்ல நம்ம வந்து இதை வந்து தகவல் சொல்லணும். ஏன்னா இது வந்து காலையில மினிஸ்டரா வந்து இந்த பிரச்சனை வந்து அந்த முகாம் வந்து மருத்துவ முகாம் துவக்கி வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னா ஹெட்மிஸ்ஸுக்கு ஒன்றும் புரியல. கையெல்லாம் வந்துருது, என்னென்ன போடுறீங்க, இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. எங்களால எதுவுமே பண்ண முடியாது. இப்ப இருக்கிற மகளிர் ஸ்டேஷன்ல நாங்க வந்து ரிப்போர்ட் கொடுக்க போறோம். அதனால உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலான்றதுக்காக தான். எங்க அந்த பசங்க அவங்க தனியா நிக்கிறாங்க பாருங்க.
சொன்னோம், நீங்க மற்ற கேம்ப்ல மற்ற ஒரு நாலு டாக்டர் வந்திருக்காங்க, எல்லாமே லேடி டாக்டர் தான். மற்றவங்கெல்லாம் மற்றவங்களுக்கு செக் பண்ணட்டும், முகாம் நடந்துட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு, நீங்க மேல வந்து பிசிக்ஸ் லேப் இருக்கு, அந்த லேபுக்கு அந்த மூணு பசங்களையும் கூட்டிட்டு போயிருங்க, நீங்க மேல போயிடுங்க. நான் இங்க வந்து வாசகரோட தலைவர், நம்ம பகுதியோட கவுன்சிலர், அவரை நான் கூப்பிடுறேன். அவரை கூப்பிட்ட பிறகு என்னன்னு பார்த்து பேசிக்கிறேன். அவருக்கு ஃபோன் பண்றாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார், கொஞ்சம் வேற ஒரு பிரச்சனை இல்லை. அவங்க வந்துடுறேன், எங்கே தான் இருக்கிறேன்றாரு. பத்து நிமிஷத்துல அவரும் வந்துடுறாரு. மேலே போனா ஏஹெச் ஏஹெச் வந்து மற்ற ஸ்டாஃப் எல்லாம் இருக்காங்க. பிசிக்ஸ் லேப்ல ஒரு பக்கம் உட்கார வச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்றீங்க, இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு, வாழ்க்கையை இந்த மாதிரி கெடுத்துக்கிறீங்க, அது இதுன்னு வழக்கமா சொல்ற எல்லா திட்டம் திட்டுறாங்க. ஆனா அந்த மூன்று பசங்க எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்குது. கவுன்சிலர் கவுன்சிலர் வந்து கேட்கறாங்க, ஸ்டேஷன்ல சொல்றாங்கன்றாங்க. ஸ்டேஷன்ல சொல்லலாம் பிரச்சனை ஆயிடாதா, பள்ளி பேர் கட்டுவாதா, இருங்க அவசரப்படாதீங்க, இருங்க பார்ப்போம் அப்படின்ட்டு அவர் கூப்பிட்டு யாரும் விசாரிக்கிறாரு. நீ வந்து ஒரு நாங்க பக்கத்துல மேலச்சேரி, உங்க அப்பா என்ன பண்றாரு, விவசாயி. நீ நான் வந்து பக்கத்துல பண்றது, உங்க அப்பா என்ன பண்றாரு, கமிட்டி வேலை செய்யறாரு. நீ அவங்க அந்த பாப்பா இன்னொரு பாப்பா ஒரு விஷயத்தை சொல்லுது. உங்க மூணு பேரோட ஃபோன் நம்பர், உங்க அப்பாவோட ஃபோன் நம்பர் கொடுங்க, நாங்க அவங்க கிட்ட பேசுறோம் அப்படின்னு. முதல்ல இருக்கிற பொண்ணு போட்டு, எங்க அப்பா ரீசார்ஜ் எல்லாம் பண்ணல, நீங்க போனீங்கன்னா எடுக்க மாட்டாரு, போகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை கொடுக்குது. இன்னும் ஒரு பொண்ணு, எங்க அப்பா கமிட்டியில் இருப்பாரு, ஒன்றரை மணி வந்து நெல் எடை போடுறவங்க, இப்ப எந்த போன் வந்தாலும் எடுக்க மாட்டாரு, அதனால நீங்க ஒன்றரை மணிக்கு மேல பேசுறீங்களான்னு சொல்லுது. இன்னொரு இன்னொரு பொண்ணு கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுது, எங்க வீட்டுல போனே இல்லை, எங்களுக்கு அந்த வசதியே இல்லை அப்படின்னு. மூணு பேரும் அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா அந்த கவுன்சிலர் என்ன சொல்றாரு, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நீங்க வந்து ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா வேற மாதிரி ஆயிடும். அது வந்து என்ன சொல்றாங்க, மியூசிக் நீங்க ஏதாவது பேசி பாக்குறீங்களா? இல்லை முடியும்னா அதுக்கப்புறமா பேசலாம், இப்போ வந்து பேச வேணாம். ஆஹ் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள இந்த மூணு பெற்றோர்களையும் நான் கூப்பிட்டு வந்து விசாரிச்சிருவோம். விசாரிச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வேணா ஸ்டேஷன்ல சொல்லலாம். மூணு பசங்க உட்கார வச்சுருவாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கூப்பிட்டு அவங்க எங்கே போவாங்க இங்கே பார்த்துங்க, மதியம் சாப்பாடு அங்கே எடுத்துட்டு வந்து சாப்பாடு சாப்பிட்டு விட்டுறாங்க. திரும்ப ஒரு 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 மணி நேரத்துக்குள்ள திரும்ப கூடுறாங்க. கூடும்போது ரெண்டு அப்பா அம்மாங்க வந்துடுறாங்க. ஒருத்தர் வந்து வரும்போது அந்த வழக்கமா அந்த பொண்ணை திட்டுவாங்க, அந்த மாதிரி திட்டிட்டு வராங்க. ஆஹ் வந்து இல்லைங்க, நாங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறோம், நான் விசாரிச்சுக்கிறேன், விசாரிச்சுட்டு நான் என்ன பண்ணுமோ பார்த்துக்கிறேன், நீங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி அவங்க கூட்டிட்டு போயிடுறாரு. இன்னொருத்தர் வந்தாரு, அவர் அவர் ஆரம்பிக்கிறாரு, உங்க அம்மா சரி கிடையாது, உங்க அம்மா சரி இல்லை, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வழக்கெல்லாம் திட்டி அதெல்லாம் திட்டிட்டு நானும் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறேன். மூன்றாவது ஆள் ஒரு பெண் இருக்கிறார், அவங்க யாருமே இல்லை. இதுக்கு முன்னாடி கவுன்சிலர் கேட்பாங்க, வீட்டுல வேற யாருமா இருக்காங்க, எங்க அப்பா அம்மா யாருமே இல்லை, அவங்க தர்மபுரி போய் சென்னையில் இறக்க போயிட்டாங்க, உனக்கு யாரு பாதுகாப்பு, யார் வீட்டுல இருக்கிற, எங்க ஆயா இருக்குங்கிறது, அதான் சமையல்லாம் பண்ணி கொண்டு போறோம், அதையும் சாப்பிட்டுக்கிறேன். சரி, ஆயா இருக்கு போறது அவங்க யாராவது கூட்டான வரும்போது கண்ணு தெரியாது. இந்த தலைமை மருத்துவரும் ஹெட்மாஸ்டர் கவுன்சிலர் முடிவு பண்றாங்க, இந்த பொண்ணோட பேரை வந்து நீங்க மேல் காவல் நிலையத்துல கொடுத்துருங்க. அப்ப அந்த பையன் அந்த பொண்ணை கூப்பிட்டு கேக்குறாங்க, யாரு என்ன? முதல்ல அந்த பொண்ணுக்கு கட்சி இருக்குதான்றதே தெரியல. அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, என் கூட படிக்கிற, என் கூட ஊர்ல இருக்கிற பையன் தான், எங்க சொந்தக்கார பையன் தான், அவன் தான் இந்த மாதிரி, அவங்க கூட தான் இந்த மாதிரி இருந்தேன். அவன் வந்து எனக்கு கல்யாணம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றது. இவங்க என்ன சொல்றாங்க, அந்த கவுன்சிலர் சொல்றாரு, நீங்க ஸ்டேஷன்ல வந்து அந்த பையன் பேரை ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க, போயிட்டு அந்த பையனை போயிட்டு வந்து வந்தோம், தம்பிக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கதை முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு எதுவுமே தெரியாம அமைதியா செலுத்தியே பார்த்துட்டு நிற்கிற அந்த பெண். இதோட கதை முடியுது. இதுதான் இன்று பல இடங்களில் நடக்கிற குழப்படிகள்ல அது ஒண்ணா இருக்கு. இன்னைக்கு வந்து செய்தித்தாள்களை படித்து நம்ம அந்த மாதிரி நியூஸை காத்துக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம செல்லை எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணோம்னாலே இந்த மாதிரியான நியூஸ்கள் தான் வந்து அதிகமா கூடியது. வீட்டுல டிவி போட்டோம்னா ஒவ்வொரு நாளும் பாலியல் தொல்லைகள். அது இன்னைக்கு வந்து பள்ளி மூணு வயசு, அஞ்சு வயசு, பத்து வயசு அந்த மாதிரி அது எதையுமே வந்து ஒரு கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து மனித வக்கரங்கள் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்த வக்கரங்களை எல்லாத்தையும் அடக்கிறது வந்து இன்னைக்கு தமிழக அரசோட பெரிய சவாலா இருக்கு. இன்னைக்கு அந்த சவால்கள் வந்து அவங்க அடக்கலாம், உங்களை எல்லாரையும் காப்பாற்றுவோம்னு சொன்னா கூட அதுக்கான எந்த முயற்சியும் பெரிய அளவு நடக்கிற மாதிரி தெரியல. இன்னைக்கு வந்து குடின்றது வந்து எப்படி ஒரு சாதாரண ஒரு விஷயம் ஆயிடுச்சோ, குடிச்சா வந்து வெக்கப்பட்ட காலம் போய் அசிங்கப்பட்ட காலம் போய் இன்னைக்கு பத்து பேர் ஒரு இடத்துல ஒரு குடிக்காத உட்கார்ந்து வெக்கப்படுற காலமா மாறிச்சோ, அதே மாதிரி இந்த போதைப் பொருள்களும் மற்ற மற்ற விஷயங்களும் வந்து இன்னைக்கு ரொம்ப மலிவா கிடைக்குது. இதனோட விளைவுகள் தான் இந்த சமூகம் எப்படியெல்லாம் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கு. இந்த சீரழிகிற சமூகத்தை அரசு மாத்திரமே திருத்திவிட முடியாது. இந்த மாதிரியான கதைகளை பதிவு செய்வதன் மூலம் அந்த குரலற்ற அந்த குழந்தையை பதிவாக எழுத்தாக நம்முடைய படைப்புகளை இந்த சமூகத்திற்கு முன்வைப்போம். நல்ல குடிமக்களை, நல்ல சமூகத்தை, இயற்கையை நேசிக்கிற, இயற்கையை கொண்டாடுகிற சக மனிதனை எந்தவித பேதமும் இல்லாமல் கை குலுக்குகிற சமூகமாக மாற்ற வேண்டும், மாறும். அதற்காகத்தான் எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரிய வாய்ப்பினை எனக்கு வழங்கிய இந்த நூலகத்துறைக்கும் ஐயா அவர்களுக்கும் நன்றியை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.